Welcome to Praveena's Home Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம மஷ்ரூம் சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பேன் சூடு பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம், ஒரு துண்டு பட்டை. சோம்பு, சீரகம், பட்டை எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா இதோட வரமிளகா சேர்த்துக்கலாம். ரெண்டு வரமிளகா எடுத்து கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். மிளகாயும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதில் அடுத்ததான் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இலை சேர்த்துட்டு வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து பாதி வதங்கிட்டு இருக்கும்போது இதில் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு பல் பூண்டும் ஒரு அரை இன்ச் இஞ்சியும் எடுத்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி கலர் மாறி வந்துடுச்சு. இப்போ அதில் அடுத்ததாக தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளி ரொம்ப சேர்த்திங்கன்னா கிரேவி மாதிரி ஆயிரும். ஆனால் கொஞ்சம் சின்ன தக்காளியாக சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் நம்ம அடுத்ததாக பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு பொடி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பொடியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கியாச்சு. நம்ம அதில் அடுத்ததாக மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். ஒரு பாக்கெட் மஷ்ரூம் வாங்கி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே மஷ்ரூம் நல்லா வதக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் வேக வச்சுக்கலாம். மஷ்ரூம் வந்து நல்லா வதங்கி தண்ணி விட்டு வந்துருச்சு. இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க.
இதில் வந்து அடுத்ததான் நம்ம காளான் வேகிறதுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஒரு கால் டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு இப்போ காளானை வேக வச்சுக்கலாம். ஊற்றின தண்ணிலாம் நல்லா வற்றி ஓரளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகி வரணும். இந்த ஸ்டேஜில் வந்து மிளகுத்தூளும் சீரகத்தூளும் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. மிளகுத்தூளையும் சீரகத்தூளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகி வரணும். அது வரைக்கும் அடுப்பில் இருக்கட்டும். நல்லா இந்த இந்த அளவுக்கு ட்ரை ஆகி வரணும். இப்போ வந்து இதில் கடைசியாக கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை இலை தூவிட்டு இறக்கிக்கலாம். மஷ்ரூம் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே வந்து மட்டன் சுக்கா டேஸ்ட்டில் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.